نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله على محمد وعلى آله وأصحابه أجمعين. يا أيها الناس أوصيكم ونفسي بتقوى الله عز وجل. وقال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع, ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد. இவ்வுலகை படைத்து பரிபாலிக்கின்ற ஏக இறைவனாகிய அல்லாஹுக்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அப்படிப்பட்ட அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் இவ்வுலகிற்கு நேர்வழி காட்ட வந்த அனைத்து நபிமார்கள் மீதும், குறிப்பாக நமது சமுதாயத்திற்கு நேர்வழி காட்ட வந்த எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் அடிச்சுவற்றினை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆ மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று உயரிய பிரார்த்தனையோடு, அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, நம்முடைய வாழ்வில் எப்பொழுதும் எல்லா நேரங்களிலும் அனைத்து சூழல்களிலும் நிறைவேற்ற வேண்டிய மகத்தான இபாதத்திற்கு இபாதத்திற்கு நம்மை தயார் செய்வதற்காகவே அல்லாஹு தாலா தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜு போன்ற இபாதத்துகளை நம் மீது கடமையாக்கி இருக்கின்றான். இன்னும் சொல்லப்போனால் நாம் இறைவனுக்கு அடிமையாகவும் அவனுக்கு அடிபணிந்து வாழக்கூடியவர்களாகவும் இருப்பதற்கு நம் மீது கடமையாக்கப்பட்டுள்ளது. இதனால் தான் நமக்கு அல்லாஹு தாலா ஐந்து வேளை தொழுகையை நம் மீது கடமையாக்கி இருக்கின்றான். ஒரு முஸ்லிமான மனிதன் இந்த உலகத்திற்கு இந்த உலகத்தில் பிறக்கும் பொழுது அவன் ஒரு அடிமையாகத்தான் பிறக்கின்றான். இதனை பற்றி அல்லாஹு தாலா தன் திருமறையாம் திருக்குரானில் கூறும் பொழுது வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன் என்பதாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் நான் என்னை வணங்குவதற்கன்றி வேறு எதற்காகவும் படைக்கவில்லை என்பதாக தன் திருமறையாம் திருக்குரானில் கூறுகின்றான். அதனால் அந்த மனிதன் என்பவன் இந்த உலக வாழ்வில் ஒரு அடிமையாகத்தான் வாழ்வது என்பது அவனுடைய இயற்கை தன்மையாக இருக்கின்றது. மேலும் அவன் வாழ்நாள் முழுவதும் அவன் அடிமையாகத்தான் வாழ வேண்டும். கொஞ்சம் யோசித்து பாருங்கள், இந்த உலகத்தில் நாம் ஏன் தொழ வேண்டும் என்பதாக. அதாவது உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், இந்த பூமியில் இருக்கக்கூடிய தொடர்பு சாதனங்கள், அதாவது கடல் வழி, தரைவழி, வான்வழி போன்ற சாதனங்கள் எல்லாம் செயலில்லாமல் போய்விட்டால், அதாவது செயல்படாமல் போய்விட்டால் என்ன நிகழும் என்று பார்த்தால், இந்த உலகத்தில் சமூக பொருளாதாரம், ஏற்றுமதி, இறக்குமதி போன்றவைகள் எல்லாம் கற்பனையில் எண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு பாதிப்பும் நஷ்டமும் அடைந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு செயலை தான் இந்த தொழுகை என்பது, தொழுகை என்ற இபாதத் செய்கின்றது. சகோதரர்களே, நமக்கும் இறைவனுக்கும் இடையே உள்ள தகவல் தொடர்பை தகவல் தொடர்பில் முக்கியமான ஒரு அம்சமாக இந்த தக இந்த தொழுகை என்பது இருக்கின்றது. இப்படிப்பட்ட தகவல் தொடர்பை நாம் துண்டித்து வாழ்ந்தால் என்ன நிகழும்? அற்பமான இந்த உலகமே தகவல் தொடர்பு இல்லை என்றால் இல்லை என்று போனால் பாதி பல பிரச்சனைகளும் சிக்கல்களும் ஏற்படும் பொழுது இந்த உலகத்தை படைத்து அதை பரிபாலிக்கின்ற இறைவனுடைய தகவல் தொடர்பு இல்லை இல்லை என்று அதனை துண்டித்து வாழ்ந்தால் நம் என்ன நிகழும் என்று சற்று சிந்தித்து பார்த்து கொள்ள வேண்டும். சரி, இப்பொழுது ஏன் தொழ வேண்டும் என்ற கேள்விகளுக்கான விடை தெளிவாக இருக்கும் என்பதை நான் என்கிறேன். பிறகு எதற்காக தொழ வேண்டும் என்று பார்த்தால், மற்ற இபாதத்துகள் எல்லாம் தனி மனிதனாக நிறைவேற்றிவிடலாம். உதாரணத்திற்காக நோன்பு, ஹஜ்ஜு போன்ற இபாதத்துகள் எல்லாம். ஆனால் இந்த தொழுகை என்பது இருக்கின்றதே, ஒரு இந்த வாழ்வில் மனிதன் கூட்டு வாழ்வு கூட்டு வாழ்வைக்கு ஒரு முக்கிய ஒரு அம்சமாக இருக்கின்றது. அதாவது என்னவென்று சொன்னால், ஒருவரை தலைவராக தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பின்னால் பின்பற்றக்கூடியவர்கள் வரிசையில், அதாவது ஒரே வரிசையில் நின்று ஏற்றத்தாழ்வு பார்க்காமல் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதை இந்த தொழுகை என்பது கற்றுத்தருகின்றது. இப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு தொழுகை, இப்படிப்பட்ட செயலை மறக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அல்லாஹ் தாலா தொழுகையை ஐந்து வேளை தொழுகைக்கும் ஐந்து வேளை பாங்கு கொடுத்து மக்களுக்கு நினைவூட்டுகின்றான். ஏனென்று சொன்னால், சாதாரணமாக மனிதன் என்பவன் ஒரு மறதி உடையவனாகத்தான் இருக்கின்றான். இன்னும் அல்லாஹ் தாலா திருமறையாம் திருக்குரானில் தொழுகையை பற்றி குறிப்பிடும் பொழுது இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர் என்பதாக குறிப்பிடுகின்றான். அதாவது தொழுகை என்பது மானக்கேடான விஷயங்களை விட்டு தடுக்கிறது என்பதாக. தொழுகை என்பது மானக்கேடான விஷயங்களை விட்டு தடுக்கிறது என்று இறைவன் கூறுகின்றான். ஆனால் அவ்வாறு நடக்க அவ்வாறு நடக்கின்றதா என்று பார்த்தால் கொஞ்சம் கூட அப்படி நடப்பதில்லை என்பதைத்தான் நான் இன்று சொல் சொல்ல இருக்கின்றேன். ஏனென்று சொன்னால், அப்படி அப்படி நடப்பதில்லை என்றால் இறைவனுடைய வார்த்தை என்பது பொய்யாகிவிட்டதா அல்லது நாம் அதனை பொய்யாக்கி விட்டோமா என்பதை நாம் தான் சற்று சிந்தித்து பார்த்து கொள்ள வேண்டும். உதாரணமாக ஒரு கடிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். அந்த கடிகாரத்தில் நன்றாக செயல்படும் ஒரு பேட்டரி ஒன்றை புகுத்துகின்றோம். அந்த கடிகாரம் என்பது இயங்கவில்லை என்றால் அதில் போடப்பட்ட அந்த பேட்டரியின் மீது பிரச்சனையா அல்லது அது ஓடாமல் இருக்கின்ற அந்த கண்ணா அந்த கடிகாரத்தின் மீது பிரச்சனையா? தொழுகை என்பது மானக்கேடான விஷயத்தை விட்டு தடுக்கும் தான். ஆனால் அந்த தொழுகை யார் மீது கடமையாக்கப்பட்டுள்ளதோ அந்த மனிதன் தொழுகையில் செய்யக்கூடிய சில பல தவறுகளினால் தான் இந்த செயல் என்பது நிகழ்வதில்லை. இதனால் இறைவனின் வார்த்தை ஒன்றும் பொய்யாகி விடாது. எனவே அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகையினால் நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினைகள் ஏராளம் ஏராளம் ஏராளமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், உதாரணமாக ஒன்றை சொல்ல வேண்டும் என்றால், தொழுகையில் நமக்கு ஒரே சிந்தனை என்பது ஏற்படுகின்றது. எவ்வாறு அந்த சிந்தனை ஏற்படும் என்றால், அதற்கு நாம் சரியான முறையில் குர்ஆனும் சுன்னாவும் சொன்ன வழிமுறையில் அந்த தொழுகையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி தொழுதோம் என்றால் நம்முடைய சிந்தனை என்பது சிதறாமலும் இறைவன் நம்மை பார்க்கின்றான் என்ற ஒரு அச்ச உணர்வுடன் நாம் எப்பொழுதும் இருப்போம். இந்த சிந்தனை என்பது நமக்கு பழக்கமாகிவிட்டால் மற்ற செயல் ஏதாவது செய்யும் பொழுது, எந்த ஒரு செயலை செய்தாலும் நாம் இறைவன் நம்மை பார்க்கின்றான் என்ற ஒரு அச்ச உணர்வுடன் செய்யும் பொழுது அந்த செயலை நாம் சரியான முறையிலும் கச்சிதமான முறையிலும் நாம் செய்து முடிப்போம். இப்படி தொழுகை நமக்கு கற்றுத்தருகின்ற பாடம் இப்படி இருக்க, தொழுகையை நாம் எவ்வாறு அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று பார்த்தால் அதற்கு ஒரு சில வரைமுறைகள் இருக்கின்றது. நாம் தொழுகும் பொழுது அல்லாஹ் நம்மளை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற ஒரு அச்சத்துடன் தொழுக வேண்டும். இப்பொழுது தொழுகின்றார்கள், மற்றவர்கள் தந்தை பார்க்கின்றார், அதற்காக தொழ வேண்டுமே, ஏதாவது சொல்லிவிடுவார்களே, கண்காணிப்பாளர் பார்க்கின்றார், ஏதாவது சொல்லிவிடுவாரே என்பதாக தொழுகின்றார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய பயத்தினால் எவன் தொழுகின்றானோ அப்படிப்பட்ட தொழுகையை தான் அல்லாஹ் தாலா எப்பொழுதும் ஏற்றுக்கொள்வான். அடுத்ததாக, இதுதான் நம்முடைய கடைசி தொழுகை, இதுதான் நம்முடைய வாழ்வின் கடைசி தொழுகை என்பதாக நினைத்து கொள்ள நினைத்து கொண்டு தொழ வேண்டும். இந்த தொழுகை பிறகு நான் உயிரோடு இருப்பனோ என்னவோ, அதனால் இந்த தொழுகையை நான் சரியான முறையில் தொழ வேண்டுமே என்று நினைத்து தொழுதால் அந்த தொழுகையை அல்லாஹ் தாலா ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க மாட்டான். மேலும் தொழுகும் பொழுது குர்ஆனுடைய வசனங்களை ஓதுகின்றோம் அல்லவா, அந்த குர்ஆனுடைய வசனங்களை பொருள் தெரிந்து அதனை விளங்கி ஓது ஓத வேண்டும் சகோதரர்களே. இப்பொழுது குர்ஆனை ஓதுகிறார்கள், வெறும் சடங்கு சம்பிரதாயமாக மட்டும்தான் ஓது ஓதுகின்றார்கள். அதனை ஓதிக்கொண்டு ஓதுகிறார்கள் ஓதுகிறார்கள் வெறும் வெறும் ஓத மட்டும்தான் செய்கின்றார்கள். அதில் உள்ள வார்த்தைகளை ஒரு பொழுதும் அவர்கள் சிந்தித்து பார்க்க மாட்டு மாட்டார்கள் மாட்டுகிறார்கள்.
அல்லாஹ் தாலாவே குர்ஆனில் அந்த குர்ஆனிலே கூறுகின்றான், நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா, நான் நான் அனு நான் அனுப்பிய அத்தாட்சிகளை நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா என்பதாக குர்ஆனில் கூறுகின்றான். ஆனால் அதை கூட அவர்கள் சிந்திக்காமல் தான் இருக்கின்றார்கள் சகோதரர்களே. எனவே நாமும் இந்த தொழுகையை தொழுகும் பொழுது, குர்ஆனுடைய வசனங்களை ஓதும் பொழுது அந்த வசனங்களுக்கு பொருள் தெரிந்து அதனை விளங்கி ஓதக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் சகோதரர்களே. இப்பொழுது பார்த்த விஷயங்கள் எல்லாம் இருக்கிறதல்லவா, இவையெல்லாம் தொழுகையினுடைய அடிப்படையா என்று பார்த்தால் அடிப்படை கிடையாது. அடிப்படை நோக்கம் என்பதை அல்லாஹ் தாலாவே தன் திருமறையால் திருமறையாம் திருக்குர்ஆனில் கூறுகின்றான். அகிமி ஸலாத்த லிதிக்ரி என்பதாக. அதாவது தொழுகையை நிலைநாட்டுங்கள், தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்னை நினைவு கூறுவதற்காக என்பதாக. நாம் தொழுகின்ற தொழுகை என்பது அல்லாஹ்வை நினைவு கூறுவதில் தான் முக்கிய நோக்கமாக இருக்க இருக்க வேண்டும். அதனால் தான் அல்லாஹ் தாலா நம் மீது இந்த ஐந்து வேளை தொழுகையை கடமையாக்கி இருக்கின்றான். இன்னும் நம்முடைய தொழுகை என்பது இந்த உலக தேவைகளுக்கு எதிர்பார்த்ததாக இருக்கக்கூடாது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், காலை சுபு தொழுகையை தொழுதால் என் உடல் என் உடலுக்கும் என் மனதிற்கும் ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கின்றது என்பதாக நினைத்து தொழுக வருபவனே அந்த தொழுகையை அல்லாஹ் தாலா ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் அல்லாஹ்வை அஞ்சிக் கொண்டு தொழுபவனை தொழுகையை மட்டும்தான் அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்வானே தவிர இந்த உலக ஆதாயங்களை எதிர்பார்த்து தொழுகக்கூடிய தொழுகையை அல்லாஹ் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். எப்படி தொழ வேண்டும் என்றால் நம்மை படைத்த இறைவனை திருப்திப்படுத்துவதற்காக தொழ வேண்டும். அதனால் இறைவனை நாம் தொழுகையில் நிறைவு கூற வேண்டும் சகோதரர்களே. இன்னும் சொல்லப்போனால் எந்த ஒரு மனிதனும் எந்த ஒரு மனிதனும் இந்த உலகத்தில் தன்னுடைய விருப்பத்துடன் பிறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை. இவை இரண்டும் அல்லாஹ்வினுடைய நாட்டத்தினால்தான் நாம் பிறக்கின்றோம், இறக்கவும் செய்கின்றோம். இவை இரண்டு மட்டுமா அல்லாஹ்வினுடைய நாட்டத்தில் நடக்கின்றது என்று பார்த்தால் இவ்விரண்டு மட்டும் இல்லை சகோதரர்களே. இந்த உலகத்தில் இந்த உலகத்தில் மனிதன் வாழ வேண்டும் என்றால் கூட அல்லாஹ்வினுடைய நாட்டம் இருந்தால் தான் இருந்தால் மட்டும்தான் அவன் வாழ முடியும். பிறப்பிற்கும் இறப்பிற்கும் ஆசைப்படாத மனிதன் இந்த உலகத்தில் வாழுவதற்கு மட்டும் பேராசைப்படுகின்றான். ஏனென்று சொன்னால் சிலர் சொல்லுவார்கள், பிறக்கும் பொழுது எங்களுக்கு ஆப்ஷன் தரவில்லை, இறக்கும் பொழுதும் எங்களுக்கு ஆப்ஷன் கிடையாது, அதனால நாங்கள் வாழும் பொழுது எங்கள் இஷ்டப்படியே நாங்கள் வாழ்ந்துக்கிறோம். நன்றாக மனதில் புரிந்து கொள்ளுங்கள், மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இதற்குத்தான் அல்லாஹ் தாலா திருமறையில் திருக்குர்ஆனில் கூறுகின்றான், அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா என்பதாக. வாழ்வையும் மரணத்தையும் படைத்திருக்கின்றேன், உங்களில் நல்ல அமல்களை யார் செய்கின்றார்கள் என்பதாக உங்களை சோதிப்பதற்காக படைத்துள்ளேன் என்பதாக குர்ஆனில் கூறுகின்றான். அல்லாஹ் இந்த உலக வாழ்வில் இந்த உலக வாழ்வில் மனிதனை சோதிப்பதற்காக மட்டுமே படைத்திருக்கின்றானே தவிர வேறு எதற்காகவும் படைப்பதில்லை படைத்ததில்லை சகோதரர்களே.
இந்த உலகத்தில் இறைவனின் விருப்ப, அதாவது அவன் என்ன அவன் எதற்காக படைத்துள்ளான்? இந்த உலகத்தில் அவன் ஒரு மனிதன் தன்னுடைய விருப்பத்துடன் வாழுகின்றானா அல்லது தன்னை படைத்த இறைவனுடைய விருப்பத்துடன் வாழுகின்றானா என்பதை பார்ப்பதற்காகத்தான். இன்னும் தொழுகையை பற்றி சொல்லி போனா சொல்ல சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தொழுகும் பொழுது மற்றவர் பார்க்கின்றார்கள் என்பதாக நினைத்து கொண்டு தொழ தொழுகக்கூடாது. இப்படிப்பட்ட தொழுகையை அல்லாஹு தாலா ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டான் சகோதரர்களே. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை பற்றி குறிப்பிடும் பொழுது முஸ்லீமுக்கும் காஃபிருக்கும் உள்ள வேறுபாடு இந்த தொழுகை தான் என்பதாக குறி குறிப்பிட்டு காட்டியிருக்கின்றார்கள். எனவே அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, என் அன்பு சொந்தங்களே, தொழுகையை பற்றி சொல்லிக்கொண்டு போனால் போ சொல்லிக்கொண்டே போய் கொண்டிருக்கலாம். இறுதியாக ஒன்றை மட்டும் சொல்லிவிட்டு நான் விடைபெறுகின்றேன். எமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தருவாயில் எப்படி இருந்தார்கள் என்று தெரியுமா? அவர்கள் படுக்கையில் இருக்கின்றார்கள். தொழுகை நேரம் வருகின்றது. அருகில் இருக்கின்ற சஹாபாக்கள் நபித்தோழர்களிடம் கேட்கின்றார்கள், நீங்கள் தொழுது விட்டீர்களா என்பதாக கேட்கின்றார்கள். அதற்கு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் இல்லாமல் நாங்கள் எவ்வாறு தொழ தொழுவது என்பதாக சொல்லும் பொழுது அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது படுக்கையை விட்டு எழுந்து எழுந்து வருகிறார்கள். எழு எழுவதற்கு முயற்சி செய்கின்றார்கள். அவர்களால் எழுவ எழ முடியவில்லை. பிறகு மீண்டும் எழுந்திருக்கிறார்கள், மயக்கம் போட்டு விழுகின்றார்கள். மீண்டும் எழுந்திருக்கின்றார்கள், மயக்கம் போட்டு விழுகின்றார்கள். இப்படி மூன்று முறை எழுந்து மயக்கம் போட்டு எழுந்து மயக்கம் போட்டு விழுந்து விழுகிறார்கள். மூன்றாவது முறை அவர்கள் எழுந்துவிட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொழ வைக்க சொல்லுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு மயங்கிவிட்டார்கள். பிறகு மயக்கத்தில் இருந்து தெளிந்து எழுந்து அந்த திரையை விலக்கி பார்க்கும் பொழுது நபி தோழர்கள் எல்லாம் தொழுது கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது அந்த பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் தொழுகையை நிலைநாட்டி விட்டேன் என்று தன்னுடைய மூஞ்சில் ஒரு புன்முறுவல் விட்டு சிரித்தார்கள். சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. அன்று நபி அன்று நபி தோழர்களுடைய தொழுகையை பார்த்து சிரித்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இன்று நம்முடைய பார்த்து நம்முடைய தொழுகையை பார்த்து சிரிப்பார்களா, புன்முறுவல் புன்முறுவல் இடுவார்களா என்பதாக நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். بارك الله بارك الله ولكم في القرآن العظيم ونفعني وإياكم بما فيه من الآيات والذكر الحكيم. أقول قولي هذا واستغفر الله العظيم لي ولكم ولسائر المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم.